திருப்பத்தூர் கிறிஸ்துராஜா பள்ளியில் அறிவியல் கண்காட்சி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் நவம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணி முதல் மாலை நான்கு மணி வரை கிறிஸ்துராஜா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெறுகிறது. கண்காட்சியை துவக்கி வைத்து துவக்க உரையாற்றும் சிறப்பு விருந்தினர் காளையார் கோயில் டயட் முதுநிலை விரிவுரையாளர் டாக்டர் சேவர் கொடியோன், மாணவர் மத்தியில் அறிவியலில் ஆர்வம் உண்டாக்க எழுச்சியுரையாற்றும் கௌரவ விருந்தினர் தமிழ்நாடு அறிவியல் இயக்க செயலாளர் ஆரோக்கியசாமி, மாவட்ட அளவில் கௌரவமாக தேர்ந்தெடுக்கப்பட்டு மாநில அளவிலான அறிவியல் படைப்பாற்றல் திறன் போட்டியில் பங்கு பெற இருக்கும் கிறிஸ்துராஜா பள்ளி மாணவர்கள் அப்சல் மற்றும் பரணிதரன் மாநில அளவிலான அறிவியல் படைப்பாற்றல் திறனில் காட்சிப்படுத்த உள்ள தானியங்கி நீர்ப்பாசன அமைப்பு என்ற தங்களது கண்டுபிடிப்பை காட்சிப்படுத்த உள்ளனர். இவ்விருவருக்கு இணையாக தாங்கள் படைத்திருக்கும் படைப்புகளை பொறுமையுடன் காட்சிப்படுத்தவுள்ள ஏராளமான அவர்களது சக தோழர்கள் தோழியர்களின் அறிவியல் படைப்பாற்றலையும் கண்டு மகிழ்ந்து பாராட்டி வாழ்த்தி ஆசிர்வதிக்க வருகை தந்து சிறப்பிக்குமாறு அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். அழைப்பில் மகிழ்பவர்கள் பள்ளி நிர்வாகி, பள்ளி முதல்வர், ஆசிரியர்கள் மற்றும் மாணவர்கள். கிறிஸ்துராஜா மெட்ரிகுலேஷன் மேல்நிலைப் பள்ளி.